கார்த்திகை மாதத்துல வர ஒவ்வொரு விரத நாளுக்குமே ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அதே மாதிரி கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமையில வர இந்த விரத நாளும் சக்தி வாய்ந்த ஒரு விரதம். இந்த விரதம் ஒரு சாதாரண விரதம் இல்லை. பிரிந்த தம்பதிகளை இணைக்கக்கூடிய, குடும்பத்துல மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரக்கூடிய சக்தி வாய்ந்த விரதமா இந்த விரதம் குறிப்பிடப்படுது. சம்பிரதாயப்படி உமாமகேஸ்வர விரதம் புரட்டாசி பௌர்ணமியில 16 வருஷம் தொடர்ந்து செய்யணும். ஆனா இதை எல்லாருமே செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால அதே பலனை கொடுக்கக்கூடிய விரதமா கார்த்திகை மாதத்துல வர அனைத்து ஞாயிற்றுக்கிழமையிலையும் இதை பண்ணலாம். காலையில குளித்து சிவன் பார்வதி இணைந்திருக்க ஒரு படத்தை வாசனை மலர்களால் அலங்கரிச்சு தீபம் ஏற்றி சிவமந்திரங்கள் சிவபுராணம் பாடி வழிபடணும். சிவன் பார்வதி படம் முன்பு ஒரு சிவப்பு கயிறும் அதிரசம் பால் பழம் போன்றவற்றை வைத்து நைவேத்தியமா படைக்கணும். அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்து வயதான தம்பதிகளை அழைச்சி உணவளிச்சு அவங்களோட ஆசிர்வாதத்தை நீங்க பெறணும். மாலையில மீண்டும் தீபம் ஏற்றி வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்யறது நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமைக்காக வேண்டுறவங்க இந்த விரதத்தை பண்ணுங்க. இதனால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலோடு இணைந்திருங்கள்.